பல இடங்களில் விடுதலை புலிகள் ஜாட் வச்சு தான் அந்த மண்ணை வந்து மக்கள் தேவைகளுக்கு வழங்கியிருந்து. கௌதாரி முனையிலிருந்து ஒரு புடி மண் போனதில்லை அந்த காலத்தில். அரச நிலமண்டா ஆமை பிடிக்கலாமா? பண்ண தானே, விவசாய பண்ண தானே. அப்புறம் கவர்மெண்ட் லேண்ட் அவர் சோதினார்.
அதான் நான் கேட்டேன்னா பாதுகாப்பு.
If my Prabhakaran come to South and captured the area and said, we are generating the income for the betterment of the country, will you accept?
கிழக்கு மாகாணத்தில இருந்தோ திருகோணமலையில இருந்து கொடுக்கப்படுற எந்த பெர்மிட்டுகளையும் இந்தியாவில் கொண்டு வரதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
அட்லீஸ்ட் அந்த இடத்துல மண் எடுக்கிறது பிரதேச செயலாளருக்காவது பவர் இருக்கணும், நிப்பாட்டுறதுக்காவது இருக்கணும்.
டிராக்டரில் தான் மணலை மடுத்தவ. இங்கே டிராக்டரில் தான் அந்த மணலை விநியோகம் செய்தவ. ஏனென்றால் மணல் சேர்ற இடங்கள் இருக்குது, ஆறுகள் இருக்குது. அந்த ஆறுகளில் வந்து அந்த ஆறுகளில் அந்த கிராமத்திலேயே வசிக்கிற ஆக்களுக்கு 2017, 18, 19 மட்டும் அந்த கிராமத்தில் வசிக்கிற ஆக்களுக்கு தான் ஆக்களுக்கு குறுகிய அனுமதி ஒவ்வொரு ஒரு மாதமாக அனுமதி பத்திரமும் வழங்கப்பட்டு இந்த இடங்கள் வந்து அதிகூடவாக சட்டவிரோதமாக வேலைகள் நடக்கிற காரணத்தால் பிரதேச செயலாளர் உட்பட எல்லாரும் இங்கே அடிஷனல் டிஆ இருந்தவர் எல்லாருமே போய் நேராக பார்க்குறாங்க. பார்த்து மாதம் மாதம் இங்கே கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணப்பட்டு அதுக்கு கீழே நாங்கள் இந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து அனுமதி பத்திரம் வழங்கி இந்த பகுதியிலேயே எல்லாரும் டிராக்டரில் தான் மணலை மடுத்தவ. இங்கே டிராக்டரில் தான் அந்த மணலை விநியோகம் செய்தவ. ஏனெண்டா இங்கே எடுக்கிற
ஐயா ஒரு நிமிஷம் பாரு, ஒரு நிமிஷம். நான் ஒரு சின்ன ஒரு விளக்கத்துக்காக, விடுதலை புலிகள் இந்த ஆட்சியில் இந்த பிரதேசம் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ஜாட் இருந்தது.
ம்
பல இடங்களில் விடுதலை புலிகள் ஜாட் வச்சு தான் அந்த மண்ணை வந்து மக்கள் தேவைகளுக்கு வழங்கியிருந்து. கௌதாரி முனையிலிருந்து ஒரு புடி மண் போனதில்லை அந்த காலத்தில். இன்றைக்கு கௌதாரி முனைக்கு வழக்கு போட்டு தடுத்து கிட்டத்தட்ட 8 வருஷமாக வச்சிருந்த மண் இன்றைக்கு எந்தவித அனுமதியும் இல்லை, அள்ளுப்பட்டு கொண்டு போகுது. இன்றைக்கு பிரதேச செயலாளர் இருக்கிறீங்க, அவர்களுக்கு தெரியாது அனுமதி கொடுக்கப்படுறது. அவங்க ஏரியாவில் பழையில மண் எடுக்கப்படுது, அவர் கொடுக்குறாரு கன்னியாகுமரி திணைக்களம் தான் கொடுக்குறீங்க, கொழும்புலேருந்து அனுமதி வருது. இப்போ கொழும்புலேருந்து என்ன நடக்குது? நீங்கள் இதில் எழும்பி எழும்பி ஒவ்வொரு கூட்டத்திலும் விளக்கம் சொல்றீங்க, விளக்கம் சொல்லி போட்டு போறீங்க, மண் அள்ளுப்படுது. இங்கே பிரதேச ஒரு அதிகாரம் இருக்கணுமா இருக்கு.
இப்போ
அட்லீஸ்ட் அந்த இடத்துல மண் எடுக்கிறது பிரதேச செயலாளருக்காவது பவர் இருக்கணும், நிப்பாட்டுறதுக்காவது இருக்கணும். இன்றைக்கு என்ன பிரதேச செயலாளருக்கும் அது இல்லை, மாகாணத்துக்கும் இல்லை. பிறகு என்ன அதிகாரம், பிறகு என்ன மாற்றம்? யோசிங்க. இப்படி நீங்க பேசிக்கொண்டே இருக்காதீங்க காலங்காலமா, தயவு செய்து ப்ளீஸ்.
சார், எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை கிளிநொச்சி மாவட்டத்துக்கான மண் விநியோகம் இல்லை. எங்களோட மாவட்டத்திலேருந்து மண் முறையற்ற விதத்தில் இந்த வியாபாரத்துக்காண்டி வெளியே தான் பிரச்சனை. கிளிநொச்சி மாவட்டத்தில் தேவையான மண் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அந்தந்த குடும்பங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் இரவு வேளைகளில் இந்த டிப்பர்ஸில் வேற பமிட்டை யூஸ் பண்ணி மண்ணை வெட்டி கொண்டாந்து ஏனையில் ஏற்றி போட்டு அது லீகலாக போகுது. அப்போ நாங்கள் இதே
இப்ப ஒரு பாதையை ஒரு
அதுக்கு அதுக்கு
எல்லாம் அந்த பமிட்டும் நிப்பாட்ட.
உதாரணத்துக்கு நீங்க தமிழத்தை ஒரு நிமிஷம் சார், ஒரு கௌரவ ஆளுநர் இல்ல, கௌரவ ஆளுநர் அனுமதியை கொடுக்க இல்லைன்னு தென்னம்புள்ள காணிக்குள்ள அது யார் கொடுக்கறது?
இந்த சீ
இதே மத்திய அரசுக்குள்ள இருக்கிற தென்னந்தோட்டத்துக்கு பொறுப்பானவர் கொடுக்குற தென்னந்தோட்டத்துக்கால கொண்டு போங்க. ஆறு அப்ப இதை இவ்வளவு களவும் செய்கிறாக்கள் யாரு? இப்ப இன்றைக்கு கௌதாரி முனைக்கு இன்றைக்கு வழக்கு போட்டு மறிச்சு அந்த குழந்தை புள்ளியோட 4 நாள் ரோட்ல இருந்து போராட்டம் நடத்தி வழக்குல மறைச்சு வச்சிருந்த மண்ணை இன்றைக்கு போகுது, போய்கொண்டே இருக்கு.
சார், இந்த விஷயத்தில் அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். திருகோணமலையிலேருந்தோ மன்னம்பட்டியிலேருந்தோ யாழ்ப்பாணம் மண் கொண்டு வந்து விற்கிறது ஒரு நாளும் லாபகரமான வியாபாரம் இல்லை. லாபகரமானன்றது அந்த டீசல் விலைக்கு அது கட்டுப்படி ஆகாது. அப்ப அதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த அனுமதியை நிப்பாட்டி விட்டாலே ஒரு நாளும் பெர்மிட் இருக்காது.
මේ පොලිසියෙන් අපිට ඉල්ලන්න මේගොල්ලෝ කතා කරන්නේ දැන් ට්‍රින්කෝ වලින් බැටිකොළ වලින් වලි ගේනවා නම් එතකොට ඒක ලාභ නෑ. මේගොල්ලෝ හාරන්නේ මෙතනින් ඒ පර්මිට් එක අතේ තියාගෙන ඉන්නවා. එතකොට පොලිසිය නැවත්ත ගමන් පෙන්නන්නේ අර පර්මිට් එක. එතකොට ඔබතුමාලා අපි ඉතින් මේකෙන් ඩිසිෂන් විදියට අපිට ගන්න පුළුවන් නම් වවුනියා මෙහා පැත්තට ඒක පාවිච්චි කරන්න බෑ කියලා. ඔව් එතකොට ඒක ඩිසිෂන් විදියට DCC meeting විදියට ඩිසිෂන් විදියට අරගෙන ඔයගොල්ලෝ නවතන ඔක්කොම ටික මේකට දාන්න. එතකොට ඉවරයිනේ වැඩ. එතකොට මේක GA ට ඉන්ෆෝම් කරන්න. එතකොට GA ට පුළුවන් නඩුවක් දාන්න. ඔයගොල්ලෝට පුළුවන් නම් ඔයගොල්ලෝට නඩුවක් දාන්න පුළුවන්. අපි දැන් ඒක DCC meeting විදියට කිලිනොච්චි වලින් ඒ පර්මිට් පාවිච්චි කරලා මෙයාට ගෙන්නන්න බෑ කියලා ගත්ත ඩිසිෂන් එකට ඔයගොල්ලෝ සපෝට් එකක් දෙනවා නම් හොඳයි.
In this matter, GSMB stop the permit, all the issue the permit.
ඔව්. එතකොට අපි චෙයාර්පර්සන් හරහා GSMB ට අපි ලියුමක් දාමු.
Then only they can take it.
අපි DCC meeting එකේ මෙහෙම අරගෙන තියෙනවා. සෝරි நான் தமிழ் தானே, மன்னிச்சு கொள்ளுங்க. என்னென்றால் நாங்கள் GSMBக்கு ஒரு கடிதம் போடுறோம். எங்களுடைய சில செயலாளர் ஊடாக இனிமேல் கிழக்கு மாகாணத்திலிருந்தோ திருகோணமலையிலிருந்து கொடுக்கப்படுற எந்த பெர்மிட்டுகளையும் இந்தியாவில் கொண்டு வரதுக்கு அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு போலீசார் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இரண்டாவது, இங்கே நீங்கள் கொடுக்குற அவ்வளவு GSMB கொடுக்குற அவ்வளவு பெர்மிட்டையும் GA அரகா DCC meeting chairperson அரகா, சாரி GA ஊடாகவும் சேர்பர்சன் ஊடாகவும் கொடுக்கணும்ன்றதை நாங்கள் ஒரு மீட்டிங் எடுத்து கடிதம் அடிச்சு கொடுங்க.
Right. அது சார் எனக்கு சட்ட இப்போ நாங்கள் பிரதேச செயலாளர் பூனேரி நாங்கள் ஒரு இடத்துல போய் இந்த பூனேரி
அதோட முடிஞ்சிரு பிரச்சனை. எல்லா நேரமும் நாங்கள் போலீஸ் අපි හැම වෙලාවෙම පොලිසිය වැරද්දක් කරනවා. අපේ තාත්තත් පොලිසිය, මම ඔය යුනිෆෝම් තමයි මං ඉපදුනේ. එතකොට හැම වෙලාවෙම අපි எல்லா நேரமுமே போலீசார்கள் செய்கிறார்கள் என்ற குறைபாடை விட்டுட்டு நாங்கள் டிசிசி மீட்டிங் ஊடாக இப்ப அரசாங்க வித்தியாசம் தானே, டிசிசி மீட்டிங் ஊடாக தலைவருடைய கையொப்பமிட்டு அந்த கடிதத்தை கொடுத்து එතකොට අපි දැන් අලුත් නිලධාරිය පත් කරලා තියෙනවානේ. දැන් ආණ්ඩුව ඇවිල්ලා සම්පූර්ණ වෙනස් කරලා තියෙනවානේ. அதாவது අලුත් புது அதிகாரிகள் வந்து எல்லாம் மாத்தி இருக்கு. இனி வரும் காலங்கள் இப்ப நெடுக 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 முதல் நடந்த முதல் நடந்த கதைக்காம இனி வார காலங்கள்ல இல்லையா சார் நான் சொல்றது, இனி வார காலங்கள்ல செக்ரட்டரி அதாவது எங்கண்ட டிசிசி சேர்மன் ஊடாக அதை நாங்க நடக்கிறேன்டா. එතකොට ඒ ඉස්සරහටත් එහෙම වෙනවා නම් අපි කතා කරමු. පරණ දේවල් කතා කරලා වැඩක් නැහැ නේ. හැමදාම මේ මොනා කේම වුණා පොලිසිය සපෝට් කළා. இன்னொரு விஷயம், அந்த ஒரு ஆள் சொன்னீங்க தானே உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களுக்கு பிரச்சனை வந்தாண்டு நீங்கள் அது யாரா இருந்தாலும் உங்களுக்கு பயமாட்டா அது எனக்கு இந்த இமெயிலுக்கு அனுப்புங்க. நான் ஜிஏட்ட கொடுத்து மதிப்புக்குரிய அமைச்சர்கிட்ட கொடுத்து போலீஸ்டே கொடுக்குறேன். அப்ப அதால உங்களால பாதிக்கப்பட மாட்டீங்க.
කියන්න.
ඒක මම ට්‍රාන්ස්ලේට් කරලා ඔකට දෙන්න පුළුවන්ද බැරිද?
දැන් මේ ලෑන්ඩ් එක ගවර්න්මන්ට් ලෑන්ඩ් එකක්.
මයික් එක දෙන්න කවුද? මයික් එක கொடுங்க. මයික් එක கொடுங்க.
அரச நிலமண்டா ஆமி பிடிக்கலாமா? பண்ணதானே, விவசாய பண்ணதானே. அப்புறம் கவர்மெண்ட் லேண்ட் அவர் சோதனை தான்.
அதுதான் நான் கேட்டேன்னா பாதுகாப்புக்கு வயலுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ அரச நிலமண்டா நீங்க பிடிச்சி வச்சுருப்பா. ஒரு உதாரணம் நான் கௌரவ உறுப்பினர் archchuna.
This was belong to government lands, but we are not using that weapons. The all person is working the CCT persons. They are agriculture is doing as per as the අවුරුද්දට දෙපාරක් කරනවා. ඒකට ඒ කියන්නේ ආදායම රජයේ ගිණුමට දෙනවා. ඒක විතරයි කරන්නේ. ඇත්තටම ආරක්ෂාවක් නෙමෙයි. ඇත්තටම ඒකෙන් කරන්නේ මේ ව්‍යවසාය කියන්නේ.
And we are now in 2024. Now we are thinking about reconciliation and everything. So imagine if my Prabhakaran come to South and we appreciate the area and said we are generating the income for the betterment of the country, will you accept? No. So now the thing is, if you want the Tamil and the Sinhala peoples to be live together, we have to consider something. The Buddha also said, let go. Isn't it? Buddha කියලා තියෙනවා, let it go. So why can't you let this go to the public?
That's
We are not asking for the political party, we are not asking for anyone. Please let it go to the relevant government department where they can, we can write a lot of projects. Now what you can do is you can take any other lands which is not being used and use it, no problem. So that is also good for the government, good for the country. But that's what I'm asking. So let the departmental land which is belong to the agriculture department, let them use it. We will write projects, we will ask for some countries, then they will fund it. So our income generation will be high. You can take any other land which is not used and do it. We will also support. That way, the Sinhala people and the Tamil people can come together in one paper. If we are in the different pages in a different book, we can't do anything. Let us come to one page. So give that to the government land, and then you can do use in the other one. Consider this, that's all.
That's also.